சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டாகவும் அவ்வளோ இனிப்பாக நல்லா இருக்குங்க. குழந்தைங்கள்ல.
என் தொழிலையும் காதலிக்கிறேன், அவரையும் காதலி. எங்கள் முறுக்கு எங்கள் adhirasam வேணும்னு உட்காந்தே வாங்கிட்டு போவாங்க. நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தான் எல்லாத்துக்கும் உழைப்பு காரணம். நம்ம மெருக்கிக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு இப்படி தக ஜகன்னு தின்னுக்கிட்டு போனால் அது உழைப்பு கிடையாது. உடலை வருத்தி வேர்வையும் கஷ்டப்பட்டு சா அதாவது சாப்பிடக்கூட டைம் இருக்காது. நம்ம உழைக்கிறது சாப்பிட்றதுக்கு தான், வயிற்றுக்கு சாப்பிடக்கூட முடியாது. ஏன்னா நம்மளோட தொழில் கரெக்டாக சாப் வாயில் அப்போ தான் சாப்பாடு வைப்பேன். ஃபோன் பண்ணி எனக்கு இந்த அர்ஜென்ட்டாக சரக்கு இந்த சரக்கு வேணும்னு சொன்னோன்னே அடுத்த நிமிஷமே அந்த கையை கழுவிட்டு தான் அந்த வேலை பார்ப்போம். ஏன்னா தொழில் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் சுப்புலக்ஷ்மி. நான் புதுக்கோட்டையில் மாலையீடு பக்கத்தில் தாங்க இருக்கேன். நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாக முறுக்கு பிஸ்னஸ் பண்ணுறோம். கல்யாண ஆர்டர், தீபாவளி, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு நாங்கள் முறுக்கு பிஸ்னஸ் ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு கீரனூரில் இருக்க குளத்தூரில் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோங்க. எங்கள் அத்தை கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக இந்த முறுக்கு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு வருஷமாக தான் மிஷின் வாங்கி இன்னும் நிறையா ஹோட்டல்ஸ், கம்பெனிஸ் இந்த மாதிரி நிறையா இடங்களுக்கு வந்து எங்கள் அத்தை முறுக்கு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ சாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு நான் அச்சு முறுக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இனிப்பாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த முறுக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல வகையான முறுக்குகள்லாம், கார முறுக்கு, சின்ன முறுக்கு, பெரிய முறுக்கு, அந்த மாதிரி நிறைய முறுக்குகள் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர இதை நல்லா சாப்பிட்லாங்க. நான்லாம் தினமும் காலையில் டீயில் இந்த முறுக்கை போட்டு சாப்பிடுவேன். எல்லாரும் நினைப்பீங்க, டீயில் இதை எப்படி சாப்பிட்ற, இது வியாடா இல்லையா? எனக்கு வியாடா இல்லைங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
என்னது அது?
அப்பா என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் போய்
ஏய் குடு குடுறா.
அப்பா என்னமோ வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் தான் முதல்ல பிரிச்சு பார்ப்பேன்.
ஏய் குடு எனக்கும்.
சரி, இந்த மாதிரி நான் நிறைய முறுக்கு பார்த்துருக்கேன். இல்லைன்னா ஜேஎஸ்டி sweets கார வகைகள் கார வகைகள் முறுக்குன்னு இருக்கு.
பிரி பிரி எல்லாத்தையும் பிரி, என்னன்னு பாப்போம்.
பார்த்தோம்.
பரவாயில்லையே, நம்ம வீட்ல சுடுற முறுக்கு மாதிரி தான் இருக்கு. பட் டிசைன் நல்லா இருக்கு.
ஏய் நல்லா இருக்கு கதிர், டேஸ்ட்டு நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. எடுத்துக்கோ.
நான் வரேன்.
இது மட்டும்தான் இருக்கா? வேற எதுவும் இருக்கு போல. கட்டப்பை நிறையா இருக்கே, என்னன்னு பாரு.
ஃபுல்லாக தான் இருக்கு.
ஏய் இங்கே இருக்காது, ஸ்டார் முறுக்கெல்லாம் இருக்கு.
வா, இங்கே பாரு எவ்வளோ குட்டியா ஆனால் அழகா இருக்கு.
இதுதான் நம்ம திங்கிற முறுக்கு. இங்கே இரு, இதுக்குள்ள ஸ்டார் முறுக்கு.
நல்லா இருக்கேன்.
ஏ குட்டி குட்டி முறுக்கு. இது பார்த்தே நான் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
பிடிக்கவா? புடி புடி.
ஏ பூ முறுக்கு எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த முறுக்கை விட்டுட்டியே. இந்த
ம் அதுதான் அந்த முறுக்கு.
ஜிஎஸ்டி ஆனால் யாருன்னே தெரியலை.
ஏய் எனக்கு அதில் ஒன்று கொடு,
இந்தாங்கக்கா. எப்படின்னா எனக்கும் இதில் ஒன்று தாங்க.
எடுத்துக்கோ.
ம்
ஏய் ஆமா நல்லா இருக்கு கதிர், பரவாயில்ல டேஸ்டா இருக்குல்ல?
ம்.
இப்போ என்னென்ன முறுக்கு வகை இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது தாங்க அரும்பு முறுக்கு. இதை எங்கள் ஊர் பாஷையில் மணப்பாறை முறுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இது வந்து பூ முறுக்கு. பார்க்குறதுக்கே பூ மாதிரி இருக்குல்ல, அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து இது வந்து பணியார முறுக்கு. சின்னமாக பணியார சைஸில் இருக்குல்ல, அதனால பணியார முறுக்குன்னு சொல்கிறாங்க. இது நம்ம நார்மலாக வீட்டுற போல் வீட்டு முறுக்கு தாங்க. அடுத்து இது வந்து இதுவும் சாதாரணமாக கடைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி முறுக்கு போடுவாங்க.
இப்போ இந்த முறுக்கெல்லாம் எங்கெல்லாம் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க?
இந்த முறுக்கு வந்து புதுக்கோட்டை கிட்ட இருக்கிற சரௌண்டிங்ஸ் எல்லாமே, புதுக்கோட்டை, திருச்சி, மணப்பாறை, கீரனூர் இந்த மாதிரி எல்லா கடைகள்லையும் கொடுக்குறாங்கங்க. இப்போ இருக்க டீனேஜர்ஸ் காலத்தில் எல்லாரும் பர்கர், பீஸா இந்த மாதிரி நான் ஹைஜீனிக் ஃபுட்ஸ் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் முறுக்கை சாப்பிட்டு பார்த்து நிறையா பேர் அந்த மாதிரி ஃபுட்ஸ்லேருந்து இப்போது ஹைஜீனிக்கான எங்கள் முறுக்கு வகைகளுக்கு வந்திருக்காங்க. எங்கள் முறுக்கில் பூண்டு முறுக்கு, கார முறுக்கு, இனிப்பு முறுக்கு இந்த மாதிரி நிறைய வகையான முறுக்குகள் வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் முறுக்கில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன இருக்குது என்னென்னா, நாங்கள் சிறுதானியங்கள்லையும் முறுக்கு செய்வோங்க.
கேழ்வரகு முறுக்கு, வரகு முறுக்கு, கவுனி அரிசி முறுக்கு, இந்த மாதிரி அரிசி வகையை தவிர்த்து மற்ற சிறுதானிய வகைகள்லையும் நாங்கள் வந்து முறுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது நிறையா பேக்கரிஸ்க்கும் போய்கிட்டு இருக்கு. பேக்கரிஸ்லையும் எங்ககிட்ட நீங்கள் இந்த முறுக்கு சேல் பண்ணி கொடுங்க, அந்த முறுக்கு செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு நல்லா வியாபாரம் ஆகுதுன்னு எங்களை நாடி வர்றாங்க.
இந்த சிறுதானிய வகை முறுக்கெல்லாம் வந்து உடலுக்கு நல்லா ஆரோக்கியமானதா?
கண்டிப்பாங்க, சிறுதானியம்னாவே உடலுக்கு நல்லதை தானேங்க தரும். அந்த மாதிரி சிறுதானியங்களில் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு சிறுதானியத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உள்ளது. அந்த மாதிரி நிறைய சிறுதானிய வகைகள் நம்ம உடலுக்கு எடுத்துக்கும் போது அது நல்லது கொடுக்கும். குழந்தைங்களுக்கு சிறுதானியத்தை அவிச்சு கொடுத்தா எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அப்படியே செஞ்சு கொடுக்குறீங்க, நாங்கள் செய்கிற மாதிரி முறுக்காவே செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கேட்டு சாப்பிடுவாங்க.
வணக்கம், நான் விஜயரேகா. மதுரையில் மதுரை மாவட்டம் செல்லூரில் நான் பிறந்திருந்தேன். கருமாத்தூர் என்ற கிராமத்தில் வா வாழ்ந்துக்கிருந்த பழனி ராஜாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அம்மாவோட சித்தப்பா பையன். அவரை கல்யாணம் பண்ணதோட அவங்க அண்ணன் வீட்டில் ஒன்றா முறுக்கமையில் வேலை பார்த்தாரு. வேலை பார்த்த கையோட ரெண்டாயிரத்தி ஐந்தில் பொண்ணு பிறந்துச்சு. பொண்ணு பிறந்ததோடு நாங்கள் குளத்தூருக்கு வந்துட்டோம் கம்பெனி வச்சு. நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் தனியாக எங்களோட செயல்படுத்தி நாங்கள் லேடிஸ்களாக வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து வேலை பார்க்க மாட்டார் வெளியில்.
இல்லை, முத முதல்ல எப்படிம்மா இங்கே கம்பெனி ஆரம்பிச்சீங்க?
எங்கள் எங்கள் மச்சான் வந்து கம்பெனி வச்சுருந்தாரு. அதை வச்சு தான் நாங்களும் அந்த கம்பெனியை ஆரம்பித்தோம்.
குளத்தூர்ல வந்து எப்போம்மா கம்பெனி வச்சீங்க?
ரெண்டாயிரத்தி அஞ்சில் பாப்பா பிறந்ததோட கம்பெனி அவ பேர்லேயே வச்சோம். அது வந்ததுலேருந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் கையிலேயே தான் மொதல் மாவு போடுவோம். மாவு போட்டு உலக்கில் தான் கையில் போடுறது. கையில் ஆளுகளை வச்சு தான் புழிஞ்சோம். எங்கள் வீட்டிலையே நாங்கள் எல்லாருமே போடுவோம். ரெண்டு பேர் மட்டும் வீட்டு வேலை பார்க்குறதுக்கு வருவாங்க. லேடிஸுக்கு மட்டும் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. பதினேழு வருஷமாக நாங்கள் அதில் தான் போட்டுட்டு இருந்தோம். இந்த ரெண்டு வருஷமாக தான் நாங்கள் மிஷின் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆளுங்க பற்றாக்குறையாக இருக்குது. அதனால மிஷினு வாங்கிக்கிட்டு நாங்களே போட்டுக்கிட்டு இருக்கோம். அவர் வந்து வெளியில் சேல்ஸ்மேனாக தான் போவார். வீட்டுக்குள்ளே வேலை பார்க்க மாட்டார். நாங்கள் ஒரு நாலு பொம்பளை ஆளுகளை தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன
இப்போ இந்த மாதிரி ம- எ- எந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுறீங்க முறுக்கு?
நாங்கள் அச்சு முறுக்கு, மிச்சரு ஒரு பதினேழு ஐட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதை நீங்கள் தனியாக கடையாகவே வைக்கலாமே.
நாங்கள் பேக்கரி வச்சோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் பேக்கரி வச்சோம். ரெண்டு பதினெட்டு ஆமாம் பதினேழில் வச்சோம். மூணு வருஷம் ஓடிட்டு இருந்துச்சு. என்னால் இப்போ ஆளுக இல்லாத குறையில பேக்கரியை நாங்கள் மூடிட்டு எங்களுக்கு தொழில் தான் எங்களுக்கு மேல் மேலும் வேணும்ட்டு தொழில் தான் எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டப்போ உதவுச்சு. அதை நாங்கள் விடக்கூடாதுன்னு நாங்கள் பேக்கரியை மூடிட்டு நாங்கள் கம்பெனிக்கே வந்துட்டோம்.
கொரோனா டைம்ல எல்லாம் எப்படி சமாளிச்சீங்க?
கொரோனா டயத்தில் நாங்கள் நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நாங்கள் எங்கள் பிள்ளைய எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேர், நானும் அவர், நாங்கள் நாலு பேர் தான் வீட்டிலையே போட்டுக்கிட்டு இருந்தோம். வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி நல்ல வியாபாரம் இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் நான் இன்னும் ரெண்டு மூணு மிஷின் கூட வாங்கி போட்டுடலாம். ஆனால் அந்த மாரி வியாபாரம் இல்லை. எப்பயோ ஒரு நேரம் ஆடியில் காற்றடிக்குதுல, அந்த மாரி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு கொஞ்சம் டல்லாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ முறுக்கு யாருக்கெல்லாம் போட்டு கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் லோக்கலில் உள்ள ஜென் ஆளுகளுக்கெல்லாம் கொடுப்போம். பெரிய பெரிய பேக்கரி ஆளுகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லைனுக்கு போவாங்க. ரெண்டு பேர் லைன்மேனு இருக்காங்க. அவர் எங்கள் வீட்டில் வந்து லோக்கலெல்லாம் வியாபாரம் பார்ப்பார். வாரத்துக்கு ஒரு நாளைக்கு இலுப்பூர், முத்துராம்பட்டி, பள்ளத்துப்பட்டி ஒரு மூணு ஏரியாவுக்கு வாரத்துக்கு மூணு நாளைக்கு போவார்.
மற்றபடி திருமணம், சடங்கு, பெண்ணு சடங்குக்கு இந்த மாதிரிலாம் வந்து
அதுக்கெல்லாம் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். adhirasam, முறுக்கு எல்லாமே அவங்கள உட்கார வச்சே அவங்க கண் முன்னாடியே போட்டு கொடுக்கறனால எங்கள் முறுக்கு எங்கள் adhirasam வேணும்னு உட்காந்தே வாங்கிட்டு போவாங்க.
இப்போ பெட்டி கடைகளுக்கு வாங்குகிற முறுக்குக்கும் பேக்கரிக்கு வாங்குகிற முறுக்குக்கும் வித்தியாசம் இருக்குமே. அவங்க உங்களுக்கு ஆர்டர் பண்ணையிலே வந்து எங்களுக்கு இப்படி இப்படி வேணும்னு கேட்பாங்களே, அதை எப்படி சமாளிப்பீங்க?
அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுபடி நாங்கள் கொடுத்துக்குவோம். பேக்கரி ஐட்டம் வந்து அதுக்குன்னு தனியாக நாங்கள் வந்து மாவோ அவங்க கேட்குற ஐட்டம் பூண்டு முறுக்குனா பூண்டு அரைச்சி போடுவோம். ஆனியன் முறுக்குனா ஆனியன் அரைச்சி போட்டுக்குவோம். டொமேட்டோனா அது அதில் மணி ஏதாவது அவங்களுக்கு கேட்குற மெத்தடில் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். அவங்களுக்குன்னு தனி. அது ரெகுலராக கடைகள்காரர்களுக்கு பூரா அவங்களுக்கு தனியாக, அவங்களுக்கு வந்து ரெகுலராக இருபது ரூபா பாக்கெட்னா அதில் தனி. எள், ஓமம், சீரகம் அந்த ஐட்டத்தை மட்டும் நாங்கள் போடுவோம்.
பொண்ணுக்கு சீர்வரிசை வைக்கிறதுக்கெல்லாம் எந்த மாதிரி முறுக்கு கேட்பாங்க?
பெரிய முறுக்கு ஆர்டர் முறுக்குன்னு கை பெருசாக இருக்கும். இவ்வளோ பெருசுலாம் அதிரசமும் முறுக்கும் ஏழு ஏழு ரூபா சைஸு அது போட்டு கொடுப்போம்.
அந்த மாதிரி போட்டு கொடுக்கறதுல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குமா?
லாபம் அதுதான் எங்களுக்கு லாபமே. நாங்கள் கஷ்டப்பட்டாலும் அதில் பத்து ரூபா எனக்கு ச இருக்கும். கடைகளில் கொடுக்குறத விட இது வந்து கைக்கு மேலே காசு. இங்கே கடையில் கொடுத்துட்டு காலையில் போனோமாக்கு நைட்டுக்கு இங்கே வா, அப்போ வா, அப்போ வான்னு அலைய விடுவாங்க. இது வந்து கையிலே கொடுத்துட்டு இப்போ ஜாமானை வாங்கிட்டு போயிடுவாங்க.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டென்த்து தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சு. பதினாறு வயசு எனக்கு கல்யாணம் ஆகையில்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன படிச்சிருக்காரு?
அவர் செவன்த்து தான் படிச்சிருக்காரு.
எப்படி உங்களை விட அவர் குறைச்ச படிப்பு படிச்சவர் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க?
சொந்தக்காரங்கன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மா பேர் கேட்காம சரி அவங்க மறுக்க முடியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி,
நல்லா தான் வச்சுக்கிறாரு. நான் வந்து நான் கூட கொஞ்சம் கோவமாக பேசவே அவர் நல்லா பார்த்துக்கிறாரு.
பொண்ணு கூட படிச்சிருக்குன்னு சொல்லியா?
இல்லை இல்லை, படிப்பை பற்றி எங்களுக்கு இல்லை, வேலை வெட்டி தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் சம்பாதிக்கணும். படித்தவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் படிக்காதவங்க அதுக்கு மேலே நாங்கள் சம்பாதிச்சிட்ருக்கோம். எங்கள் தொழில் தான் எங்களுக்கு.
ரெண்டு பேரும் லவ் மேரேஜா?
இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
கல்யாணத்துக்கு அப்புறம் காதலிக்கிறீங்களா?
என் தொழிலையும் காதலிக்கிறேன், அவரையும் காதலிக்கிறேன்.
அண்ணா, உங்கள் பேர்?
பழனிவேல் ராஜா சார்.
பேசு. ரெண்டாயிரத்தி நாலில் வேணா.
ரெண்டாயிரத்தி நாலில் எங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆச்சு. இது
யார் கூட ஆகுச்சு கல்யாணம்?
ஆ அக்கா மக விஜயரேகா, அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
யார் கூட கல்யாணம் ஆச்சு? ஆ ஆ
அண்ணைகிட்ட அண்ணன் கம்பெனியில் புதுக்கோட்டையில்.
எப்படி கோயிலில் வச்சு பிடிச்சிங்களா? எப்படி திருவிழாவில் வச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி
இல்லை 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 மாசி ச லவ் பண்ணலாம் இல்லை, மாசி சிவராத்திரிக்கு அங்கே போவோம். அப்போ பார்த்தேன், எனக்கு பிடிச்சிக்கிருச்சு. நான் சொன்னேன், இது
சிவராத்திரிலே பார்த்து கூட்டிட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, மகா சிவராத்திரிக்கு போவோம், கோயிலுக்கு வருவாங்க. அக்கா கொடுக்க வந்துச்சு. அப்போ யாருன்னு கேட்டேன், எங்கள் அக்கா மகன்னாங்க. சின்ன பிள்ளை பார்த்தது, அப்புறம் எனக்கு தெரியல. அக்கா மகனே எனக்கு பிடிச்சிக்கிருச்சு, இப்போ பொண்ணை பாருங்கள், எனக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு பிடிச்சிக்கிருச்சு. இப்போ எங்கள் அக்கா வற்புறுத்தி தான் அந்த கல்யாணம் பண்ணேன். இந்த பிள்ளை படித்த பிள்ளை, கொஞ்சம் தடுமாறுச்சு. இப்போ எங்கள் அக்கா சொல்லி, வாடி நம்ம தம்பி தான் பார்த்து நீ தான் கொண்டு போய் அவரை வந்து ஒன்றா அப்போ வந்தான். வந்தோடனே இந்த பிள்ளை ஆசைப்பட்டுச்சு, ஏன் ஒன்றா அங்கே வேலை பார்த்துக்கிட்டு முறுக்கு கம்பெனி வைப்போம், இல்லைம்மா ரொம்ப கஷ்டப்படணுமா அப்படின்னு. வா நான் இருக்கேன்ல வான்னு கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து குளத்தூரில் கம்பெனி வச்சோம். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூரில் கம்பெனி வச்சு இவங்க நல்லா ஒத்துழைப்பாக இருந்தாங்க. மொத்தமாக நகை நகையை நகையை இந்த படி நகையை வச்சுக்க, நகை அடகு வை, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வண்டி உனக்கு பிடிச்ச மாதிரி வண்டியை வாங்கிக்க, வண்டியை வாங்கிட்டு வியாபாரத்தை பார், நான் உனக்கு நான் ஒத்துழைக்கிறேன் இந்த புள்ள ஒத்துழைச்சாங்க. நான் இல்லை இல்லை நகை அவங்களோட வைக்கல நகை
அவங்க நகையை அடகு வச்சு தான் நீங்கள் கம்பெனி வச்சீங்களா? நகை நகையை தான் சொல்கிறேன், அவங்க நகையை.
நகையை அடகு வச்சேன். அடகு வச்சோடனே அவங்க அம்மாவும் சொன்னாங்க, பரவாயில்ல நீ உனக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிடி அப்படின்னு அம்மாவும் ஒத்துழைச்சாங்க.
அரசாங்கத்தில் கடன் வாங்கலையா?
அரசாங்கம் தான் சார் எங்கே தராங்க, இந்த தர மாட்றாங்கல்ல. நாங்களும் நாங்களும் போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்தா அவங்க போடுறத பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. அதனால் அரசாங்கம் லோன் வாங்கலை, அதை பார்த்து கொடுத்தாங்கன்னா நல்லது. கொடுக்கல, அது அது ஒரு வருத்தமாக இருந்துச்சு. இப்போ
ஆனால் அரசாங்கம் மாதிரி உங்கள் வீட்டுக்காரங்க இருந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எல்லாமே அவங்க தான். அவங்க இல்லைன்னா நான் இல்லை. நல்லா பண்ணாங்க. ஒரு பூரா ரவுண்டில் இருப்பேன். அவங்க தான் ஃபுல்லாமே முறுக்கு போடுறது அவங்க தான், முறுக்கு எடுக்கிறது, மாவு பிணைஞ்சு எல்லா வேலையும் பார்க்குறது அவங்க தான். என்ன நான் வெளியே போய்ட்டு எப்போ சாப்பாடு டயத்தில் வந்து மாற்றி விடுவேன். அது ஒரு கஷ்டப்பட்டு தான் மாற்றி விடுவேன். உடனே வெளியே ஓடி போவேன். என்னங்க இப்போ தான் வந்தீங்க உடனே வெளியே போகிறீங்கன்னு கேட்பாங்க. நான் இல்லைம்மா சின்ன வேலை இருக்குமான்னு போய் உள்ளே உட்கார மாட்டேன்றீங்க. ஃபுல்லாக அவங்க தான். அவங்களும் நான் இல்லைண்ணே.
நான் எதுக்கு அன்னைக்கு வந்து அவளுக்கு வருது பேச்சு.
எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு பொண், ஒரு பொண்ணு ஒரு பையன்.
பொண்ணு பேர்?
ஜெயஸ்ரீ, அது பேரில் தான் முறுக்கு கம்பெனியே ஓடிட்டுருக்கு.
பையன் பேர்?
ஸ்ரீநாத் டுவெல்த்து படிக்கிறான்.
பையன் என்ன படிக்கிறான்?
பொண்ணு வந்து பிபிஏ படிக்குது, காலேஜ் ஃபஸ்ட் இயர் போயிட்டுருக்கு.
பையன் வந்து அடுத்த தொழிலில் இறங்குவானா இல்லை போஸ்டிங் எதுவும் கவர்மெண்ட் ஜாப்பை தேடி போவாப்லையா?
இல்லை இல்லை, நான் எங்கள் தொழில் தான் எனக்கு வேணும். அவன் வந்து முழு மூச்சா லீவுனா
உங்கள் லேபர்ஸ் எல்லாம் எப்படிம்மா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, எப்படிம்மா?
அது இல்லாட்டி நான் இல்லை. ரெண்டு லேடிஸ் இப்போ வேலை பார்க்குதுங்க. நான் ஜென்ஸுக்கெலாம் அலோடு பண்ணுறது கிடையாது. வந்தானா வே குடிச்சுப்புட்டு தூங்கிடுவானுங்க. இந்த அக்கா நான் வாரேன், இந்த வாரேன் எனக்கு ஐநூறுரூவா கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதோட நான் வெறுத்து போய் லேடிஸுங்க தான், பெண்கள் அஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த அஞ்சு பேர்த்தில் ரெண்டு பேர் வந்து எனக்கு வந்து கை, வலது கை ஒன்று இடது கை ஒன்றா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு இல்லாட்டி நான் இல்லை. நான் வந்து ஒரு ஓனராக நான் நடந்துக்க மாட்டேன். அவளோட நானும் ஜாலியாக பேசிக்கிட்டு லேபரோட தான், லேபராகவே தான் நான் இருப்பேன். எங்களுக்கு அவளுக்கும் அந்த வித்தியாசமே கிடையாது. சாப்பாடுலேருந்து எல்லாமே நாங்கள் ஒன்றா தான் சாப்பிடுவோம், பண்ணுவோம். அதுக்கு இல்லாட்டி நாங்கள் இல்லை. சொல்கிறதுக்கு வேறு என்ன.
அவங்க பேர் அவங்க பேரெல்லாம் சொல்லுங்கள்.
அவள் பேர் நாகலட்சுமி ஒருத்தி இருக்கா. அவள் அஞ்சு வருஷமாக நம்ம வீட்டில் வேலை பார்க்குறா. இன்னொருத்தி ஆர்த்தி, இன்னொருத்தி ஜோதி. இந்த மாரி ஒரு அஞ்சு பேர் நம்ம வீட்டில் வேலை பார்க்குது. அதுங்களுக்கு நல்லா ஆர்டர் அதிகமாக வந்துச்சுன்னா அவங்க கூப்பிடுவேன். இப்போ ரெகுலராக இப்போ நாங்கள் மூணு பேர் தான். ஜென்ஸுகளுக்கு அலோடு கிடையாது. எங்கள் வீட்டுக்காரவே நீ வெளியே போய்க்கிட்டே இருக்கலாம் அப்படின்றவேன். நாங்கள் மூணு பேர் தான் ஜாலியாக வேலையை பார்த்துக்கிட்டே ஓடு. அவங்க அஞ்சு மணிக்கு காலையில் ஏழரைக்கெலாம் வந்துடும் ஒரு பொண்ணு. இன்னொரு பொண்ணு எட்டு மணிக்கெலாம் வந்துடும். கா சாயந்தரம் அஞ்சு மணிக்கெலாம் டான்னு வேலையை முடிச்சுட்டு கூட்டி வச்சுட்டு எனக்கு சாப்பாடு போட்டு வச்சுட்டு கூட போயிடுவாளுங்க. அந்த மாதிரி நல்ல பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளுமே.
சரி, இதில் வந்து முதல்ல தொழிலுக்கு எப்படி முதலீடு போட்டீங்க ஸ்டார்டிங்கில்?
முத முதலீடு வந்து அம்மா போட்ட நகையை தான் அடகு வச்சு போட்டோம். இவங்க போட்ட நகையெல்லாம் கொஞ்சம் அடகு வச்சு அடகு வச்சு பண்ணிக்கிட்டே இருந்தோம். வாடகைக்கு தான் இருந்தோம். இரநூத்தம்பது ரூபா வாடகை எங்கேனாலும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தோம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் எங்கள் பாப்பா பிறந்தப்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் மேலும் மேலும் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு சைக்கிளில் தான் போவாங்க.
முன்னாடி லைனுக்கு ச சைக்கிளில் போவாங்க. அதுக்கப்புறமா பாவம் இப்படி கஷ்டப்படுதுகளே, இதுகளுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாம்னு அம்மா போட்ட நகையை அடகு வச்சு அவளுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறமா வீடு வாங்கணும்னு சொல்லி நம்ம ஏ காலி பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, தொழிலுக்கு அந்த இடம் தான் நல்லா இருக்குன்னு நகையெல்லாம் விற்று தான் நான் இடம் வாங்கி போட்டிருக்கோம்.
சொந்தமாக இடம்,
சொந்தமாக இடம் வாங்கி போட்டு இப்போ இந்த ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். இன்னும் மேலும் மேலும் வரணும்னா இன்னும் கட்டலை, கட்டணும்.
வீடு இன்னும் கட்டலை, இனிமேல் தான் கட்டணும். ஆ,
கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. பிள்ளைய கொஞ்சம் கை கொடுக்குது, அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சார்.
இப்போ இந்த மிஷினரிலாம் போட்டிருக்கீங்களா, அதுக்கு எவ்வளோ முதலீடு வந்துச்சு?
ஆறு லட்ச ரூபா வந்துருச்சு சார்.
கடன் அரசாங்கத்துக்கிட்ட கடன் வாங்குனீங்களா, நீங்களா அது பண்ணி?
இல்லை, வெளியில் நகை அடகு வச்சு கடன் வெளியில் கடன் வாங்கி வெளியில் தான் வட்டிக்கு வாங்கி தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு ஆம்பளை ஆள் வேணாம், லேடிஸாக வேணும்னா மிஷினு தான். மிஷினு வந்தால் தான் நாங்கள் வேலை பார்க்க முடியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கையில் போட்டெல்லாம் பல வருஷம் ஆச்சு, இருபது பத்தொம்போது வருஷம் ஆச்சு நாங்கள் கம்பெனி ஆரம்பிச்சு. இன்னமும் நம்ம கையில் போட்டுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. நம்ம அடுத்து டெவலப் ஆயிடும்னு தான் கடனை உடனே வாங்கிக்கிட்டு ஒரு மிஷினை வாங்கி போட்டேன். ஜென்ஸுகளுக்கு அலோடு கிடையாது, நீ ஏன் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் வீட்டுக்காரவே நான் விரட்டி விட்டுருவேன். வெளியில் போயிரு, நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு சரக்கா வெளியில் வந்து நிற்கும், கிளம்பிக்கே இருன்னு விரட்டி விட்டுருவேன் அவரவே. நாங்கள் மூணு பேரும் நல்லா வேலை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் உங்கள் திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் ப பார்த்தீங்க?
அம்மா வீட்டிலலாம் ஃபைனான்ஸ் தான் பண்ணுவாங்க.
சரி, நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி ஃபைனான்ஸுக்கு பல பேருக்கு ஃபைனான்ஸுக்கு வட்டிக்கு கொடுத்துட்டு இப்போ ஃபைனான்ஸுக்காரங்கிட்ட வட்டிக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு சிரமமா இல்லையா?
ம் சிரமமாக ரொம்ப க சங்கட்டப்படுவேன். வந்து நிற்கிறப்பெல்லாம் ஐயோ நம்ம நாலு பேர்த்து வீட்டில் போய் நம்ம வாங்குவோமே, நம்ம வீட்டில் நாலு பேர் வந்து நிற்கிறானே ரொம்ப கஷ்டப்பட்ட காலம்லாம் ஒரு காலம்தான். இன்னமும் கொஞ்சம் இருக்குது. என்ன பண்ணுறது, போக போக பார்த்துக்கலாம். கொஞ்சம் தொழில் மட்டும் மேம்படுத்தினா எனக்கு போதும்.
சரி, இந்த தொழில் வந்து விரிவடைகிறதுக்கு எந்த மாதிரி ஐடியா வச்சுருக்கீங்க?
எனக்கு வந்து இப்போ திண்டுக்கல், கேரளா அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிவிட்டா எனக்கு ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆயிடுவேன். கடன் கப்பி இல்லாமல் நான் நிம்மதியாக இருப்பேன். என்னை நம்பி இருக்கிற லேடிஸுகளுக்கும் ஒரு பொழப்பாக போயிடும்.
இந்த மாதிரி வெளி மாவட்டத்துக்கு வெளி மாநிலத்துக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு சரக்கு தயார் பண்ண முடியுமா?
முடியும். அதனால தான் நாங்கள் மிஷின் வாங்கி போட்டிருக்கோம். கொட்டேஷன்லாம் வாங்கினோம். பட்டு கொரோனா வந்தனால எங்களால் ஏற்றுமதி பண்ண முடியல கேரளாவுக்கு.
கொரோனாவுக்கு முன்னாடியே தடுத்து போட்டு வச்சு
கொரோனாக்கு முன்னாடியே நாங்கள்லாம் கொட்டேஷன் வாங்கியாச்சு. இவ எனக்கு ஐநூறு கிலோ இதில் வேணும், ஆனியனில் முந்நூறு கிலோ வேணும்லாம் கொட்டேஷன்லாம் போட்டாங்க. எங்களால் பண்ணலாம்ன்ற ஒரு முயற்சி பண்ணல, கொரோனா வந்து தடுத்துருச்சு.
இப்போ மறுபடியும் அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம்ல?
ஈடுபடலாம், ஆனால் அடுத்தடுத்து நம்மளை மணி எத்தனையோ இப்போ கம்பெனி வந்துட்டாங்க. அப்படியே அங்கங்கே போயிட்டு நம்மளை விட்டுட்டு கை மீறி போச்சு. திரும்ப வந்துட்டால் பரவாயில்ல.
இப்போவே நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கெல்லாம் கொண்டு சரக்கு போடுறீங்க?
இங்கே முத்துராம்பட்டிக்கு சரக்கு போகும், இலுப்பூர், இங்கே இங்கே லோக்கல் கீரனூர், குளத்தூர் ஃபுல்லாமே நம்ம சரக்கு தான். ஜெயஸ்ரீ முறுக்கு எல்லா கடையிலையும் எல்லா பெரிய பெரிய பேக்கரியிலையும் இருக்கும். குமரன் பேக்கரி, ஜெ ஐயங்கார் பேக்கரியிலேயே ஒரு அஞ்சு பேக்கரி நம்மக்கிட்ட தான் வாங்குவாங்க. எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட வாங்குவாங்க.
எங்கே ம ம- மற்ற எங்கெங்கெல்லாம் கொடுக்குறீங்க முறுக்கு?
மணப்பாறை போகும், விராலிமலை, துவரங்குறிச்சி வரைக்கும் நம்ம சரக்கு போவோம். திண்டுக்கல் போவோம். தீபாவளிக்கு முன்னாடி வரைக்கும் திண்டுக்கலுக்கு சரக்கு போய்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது, வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்தபடி திருச்சியில் வந்து வார வாரம் வார கணக்கில் ஒருத்தவங்க வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
புதுக்கோட்டை
புதுக்கோட்டை ஃபுல்லாமே நம்மகிட்ட ஒரு பத்து பெரிய கடை நாங்கள் பிடிச்சிருக்கோம்.
அங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிறாங்க.
அங்கே வந்து வாங்குவாங்க. அவங்க விரும்பி எங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க, உங்கள் சரக்கு நல்லா இருக்குன்னு.
இது மாதிரி புதுசாக தொழில் பண்ணணும் அப்படின்னு ஆர்வமாக வந்து கேட்டாங்களாக்கா அவங்களுக்கு தொழிலெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்களா?
நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், கட்டாயம் சொல்லிக் கொடுப்போம். நாங்கள் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, எல்லாரும் நம்மளை சுற்றி எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஸ்ரீ மாதிரி ஆர்வம் உள்ள பெண்களுக்கெல்லாம்
அதுகளுக்கெல்லாம் நம்ம முன் உதாரணமாக இருக்கணும். நம்மளை பார்த்து அது கற்றுக்கிட்டு வரணும் விட அதுகளை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டு வரணும்.
இல்லை, ஸ்ரீ ஏற்கனவே முறுக்கு தொழிலில் ஆர்வமாக இருக்கிறதா சொல்கிறாங்க.
இருக்குது. அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஏதோ டெவலப் பண்ணணுன்ற ஒரு ஆர்வத்தில் தான் நானும் இருக்கேன்.
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா குழிபிறை கிராமத்தில் நான் பிறந்தது. குழிபிறையிலேருந்து புதுக்கோட்டைக்கு நாங்கள் வந்து பாப்பா ஸ்கூலுக்காக புதுக்கோட்டை வந்தோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மவுண்ட் சியானில் கொண்டு வந்து சேர்த்தேன். அப்போ நல்லா நல்லா வசதியாக எங்கள் ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் இருக்கார். நல்லபடியாக இருந்தோம். கொஞ்சம் கஷ்ட காலம் வரும்போது ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டம், என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப கவலையாக இருந்தேன். என் அண்ணன் ஒய்ஃபு ரெண்டு பேரும் மாதம் மாதம் கோவிலுக்கு போவோம். மதுரை பாண்டி முனீஸ்வரர் ஐயாவை நாங்கள் போய் மாதம் மாதம் தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இப்படி கவலையாக போயிட்டு இருக்கும்போது, கவலைப்படாதீங்க அண்ணி, நாங்கள் இருக்கோம், வாங்க உங்கள் பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன்னு எனக்கு தீபாவளிக்கு போன வருஷம் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சின்னமாக அப்படி செஞ்சிட்ருந்தோம். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக பெரிய லெவலில் புதுக்கோட்டையில் ஸ்ரீ சுபலட்சுமி முறுக்குன்னு சொல்லி நேமில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து அண்ணி ஒய்ஃப் மாதிரி கடை கடைக்கு போடுறதில்ல, கல்யாண ஆர்டர் மட்டும் எடுத்துக்கிறது. நாங்கள் செட்டிநாட்டில் இருக்கிறத கண்டு செட்டி வீடுகள்லாம் ஆர்டர் கொடுத்து நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒர்க்கர்ஸ் யாரும் எனக்கு இன்னும் வரல, சேர்க்கலை. நானும் நானும் என் பொண்ணும் தான் நாங்கள் ஃபுல்லாக பொண்ணுக்கு லீவ் டயத்தில் நானும் என் பொண்ணும் ஈவினிங் டயத்தில் நாங்கள் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து நான் அண்ணி வீட்டுக்கு வந்தேன். சரி, ஆர்டர் கேட்டிருந்தாங்க. என்னால் இப்போ கொஞ்சம் செய்ய முடியலன்னு அண்ணிக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம் சார். கல்யாண ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். அண்ணி நல்லா டேஸ்ட்டாக பண்ணுறாங்க, நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்கன்னுட்டு நான் வந்து அண்ணிட்ட தான் இப்போ ஆர்டர் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் இட வசதி பத்தாதனால என்னால் பெரிய ஆர்டருங்க பண்ண முடியல. அதனால் அண்ணிட்ட கொடுப்போன்ட்டு அண்ணிட்ட கொடுத்துட்ருக்கேன் இப்போ.
அண்ணி சொன்னதெல்லாம் உண்மைதான். நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். பதினாறு வயசில் கல்யாணம் பண்ணி பதினேழு வயசில் பிள்ளைய பெற்று, பிள்ளை அழுதுகிட்டு இருக்கும், பால் கூட கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அடுப்பில் போய் உட்காந்துருப்பேன். அந்த பிள்ளை அப்போதே அழுகும். வேகமாக பாலை கொடுத்து தொட்டில போட்டு ஆட ஆட்ட விட்டுட்டு நான் திரும்ப வந்து உட்காந்துருப்பேன். இந்த மாரி தான் நிறைய சூழ்நிலை இருந்திருக்கு. சாப்பாடு ஆக்கின சாப்பாடை கூட எங்களுக்கு சாப்பிட டயம் இருக்காது. சுணங்கி போய் படுப்பேன். ஏன்னா எனக்கு தொழிலே தெரியாது. அந்த தொழிலே என்னன்னே தெரியாது. ஏன்னா அம்மா வீட்டில் வட்டி கொடுத்து வாங்குறவங்க. தவணை கொடுக்குற வ வசூல் பண்ண போகையில முறுக்கு கம்பெனிக்கு நான் போவேன். போகையில இவங்களாம் என்ன அப்படி போடுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நக்கலாக பேசுவேன். ஆனால் எனக்கு தான் இந்த தொழில் வரும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் பார்த்ததுல எனக்கு வந்து மகிழ்ச்சி தான். இருந்தாலும் நான் என்னை எண்ணி பார்க்காத தொழிலாக இருக்குது. ஏன்னா தவணை கொடுத்து வாங்குற வந்து ஒரு முறுக்கு போட்டு ஒரு தொழில் அதிபருன்ற சொல்லுற அளவுக்கு நான் வந்திருக்கேன். இது எனக்கு பெருமையாக தான் இருக்குது.
இல்லை, அதுக்கு உங்களோட உழைப்புங்கிறது இப்போ பல பேர் வந்து வேலையை செய்ய மறுக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
இதில் வந்து எப்படி முன்னேற்றத்துக்கு வர முடிஞ்சது?
அவங்க வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தான் எல்லாத்துக்கும் உழைப்பு காரணம். நம்ம மினுக்கிக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு இப்படி ஜ- தக ஜகன்னு தின்னுக்கிட்டு போனால் அது உழைப்பு கிடையாது. உடலை வருத்தி வேர்வையும் வி- கஷ்டப்பட்டு சா அதாவது சாப்பிட கூட டைம் இருக்காது. நம்ம உழைக்கிறது சாப்பிட்றதுக்கு தான், வயிற்றுக்கு சாப்பிடக்கூட முடியாது. ஏன்னா நம்மளோட தொழில் கரெக்டாக சாப் வாயில் அப்போ தான் சாப்பாடு வைப்பேன். ஃபோன் பண்ணி எனக்கு இந்த அர்ஜென்ட்டாக சரக்கு இந்த சரக்கு வேணும்னு சொன்னோன்னே அடுத்த நிமிஷமே அந்த கையை கழுவிட்டு தான் அந்த வேலை பார்ப்போம். ஏன்னா தொழில் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம். முக்கிய தொழில் தான். ம்.